இந்த எபிசோடில் என்ன பார்க்க போகிறோம்னா, முன் நீரிழிவு நோயிலிருந்து ஏற்படக்கூடிய உடல்நல பிரச்சனைகள். முதல் எபிசோடில் முன் நீரிழிவு நோய், அதாவது ப்ரீ டயபெட்டிஸ், முன் சர்க்கரை வியாதி அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோம். இதில் வந்து அதனால் ஏற்படக்கூடிய உடல்நல பிரச்சனைகள். இன்னொரு எபிசோடு வரப்போகுது, அதில் வந்து இதை எப்படி ட்ரீட் பண்ணுறதுன்றது, எப்படி குணப்படுத்துவதுன்னு சொல்லி. முன் நீரிழிவு நோயை கவனிக்காமல் விட்டிங்கன்னா இது பல உடல்நல பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும். நம்பர் ஒன் என்னன்னா, முன் நீரிழிவு நோயிலிருந்து நீரிழிவு நோய்க்கு, அதாவது முன் சர்க்கரை வியாதியிலிருந்து சர்க்கரை வியாதியாக வந்துடும். இதை வந்து தடுக்கலாம். இப்போ எதுவுமே பண்ணாமல் இருந்தீங்க, முன் நீரிழிவு நோய் டயக்னோசிஸ் ஆயிடுச்சு, எந்த மாற்றமும் செய்யலைன்னா அஞ்சு வருஷத்துக்குள்ளே வந்து உங்களுக்கு நீரிழிவு நோய், அதாவது டயபெட்டிஸ், சர்க்கரை வியாதி வந்துடும். முன் நீரிழிவு நோயில் உள்ள பத்து பேரில் ஒருத்தர் வந்து ஒவ்வொரு வருஷமும் வந்து டயபெட்டிஸாக மாறிக்கிட்டு இருக்காங்க. அது ஒரு காரணம். இன்னொன்று வந்து முன் நீரிழிவு நோய் டயபெட்டிஸ் வராமலேயே வந்து இதயம் மற்றும் இரத்த நாள பிரச்சனைகள் வந்து வரல காரணம் இருக்கு. ஒன்று வந்து இதய நோய், ஹார்ட் அட்டாக், கொரோனரி ஆர்டரி டிசீஸ்ன்னு சொல்லுவாங்க. ரத்த நாளங்கள், ஹார்ட்டில் உள்ள ரத்த நாளங்கள் வந்து அடைக்கப்படுவதால். இன்னொன்று வந்து பக்கவாதம், ஸ்ட்ரோக், பெராலிசிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. மூணாவது வந்து ஹை பிளட் ப்ரெஷர். இந்த மூணு வந்து ரத்தம், ரத்த நாளம் ரிலேட்டட் இஃபெக்ட்ஸ் வர்றதுக்கு சான்சஸ் உண்டு. இன்னும் மற்ற பிரச்சனைகள் என்னென்னா வந்து வெளிப்படையாமல் அறிவுரைகள் இல்லாமல் நிகழும் இதய தாக்குதல்கள், அதாவது பாதி இரத்த நாளங்கள் அடைபடுதல், இன்னொன்று வந்து பிளட் ப்ரெஷர் அதிகமாகுதல், அந்த மாதிரி. அடுத்து வந்து ஆரம்ப கால சிறுநீரக சேதம். நீங்கள் நிறையா பேர் பார்த்துருப்பீங்க, சர்க்கரை வியாதி இருக்கிறவங்களுக்கு வந்து சிறுநீரக பாதிப்பு வந்து டயாலிசிஸ் போகிற அளவுக்கு போகிறோம். முன் சீரழிவு நோய், அதாவது வந்து ப்ரீ டயபெட்டிஸாக இருக்கும் போதே சிறுநீரகம் பாதிக்கப்படுகிறது. நீங்கள் அதை வந்து ஈஸியாக ஏர்லியராக சீக்கிரம் கண்டுபிடிச்சு அதை குணப்படுத்திட்டீங்கன்னா அதை எல்லாமே தவிர்த்தலாம். இன்னொன்று வந்து பார்வையை பாதிக்கும் கண் பிரச்சனைகள். உங்களுக்கு தெரியும், டயபெட்டிஸ் காசஸ் கேட்ராக்ட், அந்த ரெட்டினாபதி, அந்த மாதிரியான கண் பார்வை குறைவு நிறைய வரும். முன்நீரிழிவு நோயும் அந்த மாதிரி வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. இப்போ என்னன்னா வந்து நீங்கள் வந்து இதை தவிர்க்கலாம். இன்னொன்று வந்து மனநல பாதிப்புகள் போன்ற உணர்ச்சோர்வு, அதுவும் வந்து முன்நீரிழிவு நோயினால் இருக்கும். இதில் நல்ல செய்தி என்னன்னா வந்து லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுனா வாழ்க்கை முறை மாற்றங்கள் பண்ணுவதாலேயே வந்து சிறுநீரக முன் சிறுநீரக நீரிழிவை வந்து அப்படியே மாற்றிடலாம், நார்மலாகவே மாற்றிடலாம். சர்க்கரை ஓரளவு கொஞ்சம் பார்த்து வச்சிட்டிங்கன்னா உங்கள் சர்க்கரை அளவு வந்து நார்மலுக்கு கொண்டு வந்துடலாம்.
அடுத்த கொஸ்டின் என்னன்னா, பயனுள்ள வாழ்க்கை முறை மாற்றங்கள்னா என்ன? முன்னிரழிவு மா முன்நீரிழிவுக்கு வந்து இம்பார்ட்டன்ட் என்னென்னா, மாத்திரை சாப்பிட்டு தான் மாற்றணும்னு கவலை கிடையாது. தினசரி பழக்க வழக்கங்களை மாற்றுவதனாலேயே நம்ம வந்து நார்மலாக வரலாம். அதுக்கு இம்பார்ட்டன்ட் மானிட்டரிங் வந்து இம்பார்ட்டன்ட். மானிட்டரிங்னா என்னென்னா வந்து உங்களுக்கு முன்நீரிழிவு நோய் இருக்குது அப்படின்னு டயக்னோசிஸ் பண்ணணும். பண்ணிட்டீங்கன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக பயம் வந்துடும். அதனால் வந்து சில விஷயங்கள் வந்து ரெகுலராக பண்ணுவீங்க. எதுவுமே தெரியலைன்னா வந்து அதை பண்ண மாட்டேங்க. அதனால் வந்து டயக்னோசிஸ் வந்து வெரி இம்பார்ட்டன்ட். எப்போ டயக்னோசிஸ் பண்ணும்? சீக்கிரமாகவே டயக்னோஸ் பண்ணணும். எப்படி பண்ணுவீங்க? பிளட் டெஸ்ட் பண்ணி தான். ஒன்று வந்து ஆறு உணவு மாற்றங்கள். என்னென்ன உணவு மாற்றங்கள்? அதிக காய்கறிகள், பழங்கள் சாப்பிட்றது. இந்த வெள்ளை ரொட்டிக்கு பதிலாக வந்து முழு தானிய ரொட்டி சாப்பிட்றது. பாஸ்தான்னு ஒன்று இருக்குங்க. அதில் என்னென்னா வந்து வீட் ஃப்ளார், கோதுமை மாவு, முட்டை, ஆலிவ் ஆயில் எல்லாம் சேர்ந்து ஒரு உணவு பதார்த்தம். அதுக்கு பேர் பாஸ்தான்னு பேர். ரொம்ப ஹெல்த்தியானது. சர்க்கரை பானங்கள் மற்றும் இனிப்புகளை வந்து குறைக்கவும். என்னோட அறிவுரை என்னென்னா வந்து உங்களுக்கு வயசு அதிகமாகிடுச்சு, ப்ரீ டயபெட்டிஸ் இருந்ததுன்னா தவிர்க்கவும். குறைக்கவுன்றதை விட தவிர்க்கவும் தான் பெட்டர். ஏன்னா ஒன்ஸ் டயபெட்டிஸ் வந்ததுன்னா you can revert அப்படின்னு சொல்கிறாங்க. It's much more harder. கொஞ்சம் இன்னுமே கொஞ்சம் கஷ்டம். முன் சிறிலிவான இருக்கும்போது கொஞ்சம் ஈஸி. இன்னொன்று வந்து சிவப்பு இறைச்சி, ரெட் மீட், இந்த பதப்படுத்தப்பட்ட இறைச்சிகள், ப்ராசஸ்ட் ஃபுட்ஸ், அதெல்லாம் வந்து கம்மியாக சாப்பிடுங்க. அப்புறம் வந்து ஆலிவ் எண்ணெய், கொட்டைகள், நட்ஸ், அவகாடோ, அந்த மாதிரி ஆரோக்கியமான கொழுப்பு வகைகள் அதெல்லாம் வந்து சாப்பாட்டில் சேர்த்துக்குங்க. அடுத்து இம்பார்ட்டன்ட் வந்து சுறுசுறுப்பாக இருக்கிறது. என்னென்னா சுறுசுறுப்பாக இருக்கிறதுனால என்ன ஆகும்னா வந்து உடல் இன்சுலினை வந்து நல்லா பயன்படுத்திக்கிறோம். வாரத்திற்கு அஞ்சு நாட் முப்பது நிமிடம். இந்த முப்பது நிமிடத்தை கூட வந்து பத்து நிமிடம் மூணு டைம் பண்ணலாம். இல்லைன்னா பதினஞ்சு நிமிஷம் ரெண்டு தடவை பண்ணலாம். இதுக்கு ஜிம்லாம் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு கிடையாது. நடக்கிறது, நடனம் ஆடுவது, ஸ்விம்மிங் பண்ணுறது, தோட்டக்கலை பண்ணுறது, இந்த மாதிரி ஸோ லைஃப் ஸ்டைலை வந்து நீங்கள் எப்போவுமே ஆக்டிவாக இருக்கிறது மாதிரி பார்த்துங்க. நீங்கள் ஆஃபீஸில் இருந்தாலும் கூட வந்து காலையில் ten fifteen minutes walk, during interval ten fifteen minutes walk, முடிஞ்ச உடனே வந்து இன்னொரு ten fifteen minutes walk. So ரொட்டீனாக மாற்றிடுங்க. அந்த மாதிரி இம்பார்ட்டன்ட். இன்னொன்று வந்து வெயிட் லாஸ், எடையை இழப்பது. ரொம்ப அதிகமாக இருந்ததுன்னா வந்து ஒரு எஸ்பெஷலி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வெயிட்டோட இருந்தீங்கன்னா வந்து ஈவன் கொஞ்சம் வெயிட் ரிடியூஸ் பண்ணிங்கனாவே உங்களுடைய நீரிழிவு, முன் நீரிழிவு நோய் அபாயம் வந்து ஐம்பது பர்சன்டாக, அதாவது பாதிக்கு மேலே குறைஞ்சிடும். அதனால் வந்து வெயிட் லாஸ் வந்து வெரி இம்பார்ட்டண்ட். ஸோ மூணு இது பார்த்தோம். சாப்பிட்றது, ரெண்டாவது வந்து சுறுசுறுப்பாக இருக்கிறது, மூணாவது வந்து லாஸ் ஆஃப் வெயிட். அடுத்து வந்து ஸ்மோக்கிங் ஹேபிட் இருந்ததுன்னா வந்து அதை உடனே நிறுத்துறது நல்லது. ஏன்னா ஸ்மோக்கிங் செசேஷன், அதாவது புகைப்பிடித்து நிறுத்துதல் என்பதே வந்து இன்சுலினை வந்து நல்லா ஒர்க் பண்ண வரும். உங்களுக்கு தெரியும், இன்சுலின் ஹார்மோன் வந்து சர்க்கரையை வந்து குறைச்சி வர வச்சிரும். அதனால் வந்து ஸ்மோக்கிங் இருந்ததுன்னா ஸ்மோக்கிங் வந்து ஸ்டாப் பண்ணிடுங்க. ரெண்டு விஷயத்தில் வந்து இட் இது வந்து அஃபெக்ட் பண்ணும். எப்படின்னா வந்து ஸ்மோக்கிங் வந்து இன்சுலினோட ஆக்ஷனை வந்து அஃபெக்ட் பண்ணும். இன்னொன்று வந்து ஸ்மோக்கிங் வந்து இந்த பிளட் ரத்த நாளங்களையே பாதிக்கும் டைரெக்டாக. அதனால் வந்து ஸ்மோக்கிங் வந்து இருந்ததுன்னா, அந்த பழக்கம் இல்லைன்னா வந்து பண்ணாதீங்க, இருந்ததுன்னா வந்து ஸ்டாப் பண்ணிடுங்க. இன்னொன்று வந்து மன அழுத்தம், டிப்ரெஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இருந்ததுன்னா வந்து யூஸ்வலாக வந்து மன அழுத்தம் வந்து ஏதாவது ஒரு ட்ரிகர் இருக்கும். ஃபேமிலி இஷ்யூஸ், இல்லை என்ன எக்கனாமிக் இஷ்யூஸ், இல்லைன்னா வேலை ரிலேட்டடாக ஏதாவது இருக்கலாம். அது இருந்ததுன்னா வந்து அந்த ட்ரிகரை வந்து சரி பண்ண பாருங்கள். ஏன்னா வந்து மன அழுத்தம் கம்மியாக இருந்தாவே ரத்த சர்க்கரையும் கம்மியாகும், பிளட் ப்ரெஷரும் கம்மியாகும். இன்னொன்று வந்து போதுமான தூக்கம், ஏழு எட்டு மணி நேரம் தூங்குங்க. அது வந்து சுகரை வந்து கம்மியாக பண்ணுறதுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணும். அதுக்கும் வந்து உடற்பயிற்சி உடற்பயிற்சி ஈவினிங் கொஞ்சம் அதிகமாக பண்ணிங்கன்னு வச்சுங்களேன், உடல் அசதியாகி நல்லா தூங்கிடுவீங்க. அது எல்லாமே ஒரு மாதிரி இன்டர்லிங்க், ஒன்றுக்கு ஒன்று உதவிகரமாக இருக்கும். சில நேரங்களில் மருந்தும் சேர்க்க வேண்டியிருக்கும். எந்தெந்த டயத்தில் வந்து மருந்தும் சேர்க்கணும்னா வந்து உங்களுக்கு நிறைய காரணங்கள், நீரிழிவு நோய்க்கு நிறைய காரணங்கள் இருந்தால், இல்லைன்னா வாழ்க்கை முறை மாற்றங்கள் ஆல்ரெடி பண்ணிட்டீங்க, ஆனால் இன்னும் ரத்த சர்க்கரை வந்து நல்லா இல்லை அப்படி இருந்ததுன்னா, மூணாவது வந்து உங்களுக்கு குடும்ப வரலாறு, ஃபேமிலி ஹிஸ்ட்ரி இருந்ததுன்னா வந்து மெட்ஃபார்மின் அப்படின்ற ஒரு மருந்து ப்ரிஸ்கிரைப் பண்ணுவாங்க. இந்த மெட்ஃபார்மின் என்ன மாதிரி பண்ணுதுன்னா வந்து கல்லீரலில் வந்து ரத்த சர்க்கரையை வந்து குறைக்கிறதுக்கு யூஸ் ஆகும். இன்னொன்று வந்து உடல் இன்சுலினை சிறப்பாக யூஸ் யூஸ்ஃபுல் பண்ணுறது யூஸ் பண்ணுறதுக்கு வந்து பயன்படும். இதோட வந்து இந்த பதிவு நிறைவு பெறுகிறது. இன்னும் ஒரு ப்ரீ டயபெட்டிஸ், முன் நீரிழிவு நோயை பற்றியான பதிவு ஒன்று இருக்குது. அதில் என்ன பா பேச போகிறோன்னா வந்து எப்படி கண்ட்ரோல் பண்ணுறதுன்றதை பொறுத்து. மீண்டும் சந்திப்போம்.